ஹல்லேலூயா. இந்த நாளிலும் ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழுவின் மூலமாக இருபத்தி ஒரு நாட்கள் உபவாச நாளை நாம் ஏறெடுத்துக் கொண்டு ஜெபித்து வருகிறோம். இந்த கடைசி இருபத்தி ஓராவது நாளில் நமக்கு கொடுக்கப்பட்ட வசனம் யோவான் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். ஆமென். சகல சத்தியத்திற்குள்ளும் நாம் நடத்தும்படியாக இந்த நாளில் நாம் ஜெபிப்போம். அப்பா, நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். நீர் பெரியவர், அதிசயமானவர். அப்பா, எங்களுக்கு கர்த்தாவே சத்திய ஆவியானவரை நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் அனுப்புகிற தேற்றரவாளன் தகப்பனே, அப்பா அவர் சகல சத்தியத்திற்குள்ளும் எங்களை வழிநடத்துபவராக இருக்கிறார். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்துல கர்த்தாவே, இந்த பொல்லாத உலகத்துல எங்களை நாங்கள் கரை படித்துக் கொள்ளாதபடிக்கு இயேசுவின் நாமத்தினாலே தகப்பனே, நாங்கள் கர்த்தா உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழும்படியாக நீதியை குறித்தும் அப்பா நியாய தீர்ப்பை குறித்தும் அப்பா அவர் எங்களுக்கு கண்டித்து உணர்த்துவார் என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்படியாக தகப்பனே, ஒவ்வொரு ஒவ்வொருவர் மேலும் எங்கள் தேசத்துல இருக்கிற தலைவர்கள் மேல தகப்பனே, எங்கள் தேசத்துல இருக்கிற கர்த்தாவே ஒவ்வொருவர் மேலும் தகப்பனே, எங்களுடைய குடும்பத்தின் மேல அப்பா, எங்களுடைய பிள்ளைகள் மேல அப்பா, அதே போல தகப்பனே நாங்கள் பணி செய்கின்ற ஸ்தலங்கள்ல தகப்பனே அப்பா ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழும்படியாக என் தேவன் கிருபை பாராட்டும்படியாக அப்பா நீர் எங்களை வழி நடத்தும்படியாக சத்திய ஆவியினாலே வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லியிருக்கிறீங்க ராஜா. அப்படியாக தகப்பனே அப்பா எங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒருவன் பாவத்தை குறித்து தகப்பனை உணராத இருப்ப இருக்கிறவனிடத்துல சத்தியம் இல்லை என்று நாங்கள் பார்க்கிறோமே அப்பா. அப்படி இல்லாதபடிக்கு ராஜா ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே நாங்கள் கர்த்தாவே உம்முடைய ஆவியினாலே கண்டித்து உணர்த்தப்பட என் தேவன் கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, நீர்தாமே கர்த்தாவே இந்த உலகத்தினுடைய பொய்யனும் பொய் காரணமா இருக்கிற இடத்துல சத்தியம் இல்லை தகப்பனே. அவன் மனுஷர்களை கர்த்தாவே தன்னுடைய பாவத்துக்கு இழுத்து அவர்களை கர்த்தாவே பாவத்தினுடைய வாழ்க்கையில பாதாளத்துக்குரியவர்களாய் மாற்றாதபடிக்கு என் தேவன் கர்த்தாவே ஒவ்வொருவரையும் கர்த்தாவே உம்முடைய சத்திய ஆவியினாலே நீ நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவரையும் கர்த்தாவே உம்முடைய கரத்தினால் நீர் மீட்டுக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த நாள் கடைசி நாளுடைய கர்த்தாவே இந்த ஜெபத்தை கூட இந்த இருபத்தி ஒரு நாட்களுடைய ஜெபத்தை என் தேவன் கேட்டு வருகின்ற நாட்கள தகப்பனே எங்கள் தேசத்துல ஒரு பெரிய மாறுதலை, ஒரு பெரிய எழுப்புதலை நாங்கள் இந்த நாட்களை கேட்டுக்கொண்டிருக்கிற பொல்லாத காரியங்கள் அப்பா நாங்கள் அது கேட்காதபடிக்கு தகப்பனே ஒரு சமாதானமாய் எங்கள் தேசம் வழிநடத்தப்பட என் தேவன் கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் தகப்பனே, ஆமேன்.